ஆனால் துரோகத்திலே முதல் துரோகம் என்று சொன்னால் பந்தி துரோகம் என்றுதான் அழைக்கிறது வள்ளுவம். நமக்கு வேண்டியவருக்கு வீட்டுக்குள்ள வச்சு சாப்பாடு, அவரோட வந்தவருக்கு வெளியில வச்சு சாப்பாடு, இல்லை நமக்கு வெள்ளி தட்டுல கூட வந்தவங்களுக்கு சாதாரண தட்டுல என்று பிரிவினை பார்த்து விருந்தோம்பல் செய்வதே பாவம் என்று பேசுகிறது வள்ளுவம். ஆக அதைத்தான் பந்தி துரோகம்தான் பெரிய துரோகம் இருப்பதிலே என்று வள்ளுவம் பல்வேறு கருத்துக்களிலே நமக்கு விருந்தோம்பலிலே அற்புதத்தை பேசுகிறது, அற்புதத்தை நமக்கு உணர். அதை போல இனியவை கூறல் என்கிற அதிகாரத்திலே வள்ளுவன் பேசுகிறான். இனிய உளமாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று என்று பேசுகிறான். நல்ல கருத்து இருக்கிறது, நல்ல சொற்கள் இருக்கிறது, இனிமையான சொற்கள் இருக்கிறது. அவற்றையெல்லாம் விட்டுவிட்டு கடுமையான சொற்களை ஏன் பயன்படுத்த வேண்டும்? பழங்கள் இருக்கிற போது காய்களை எப்படி உண்பதை போல என்று மிக அற்புதத்தை இந்த அதிகாரத்திலே அவன் பறைசாற்றுவான். அது பெரும்பேறு. அதை போல செய்நன்றி அதிகாரத்தில் காலத்தினால் செய்த உதவி சிறிதெனினும் ஞானத்தில் மானப் பெரிதென்று பேசுவான். அதை போல என்னென்று கொண்டாருக்கு மொய்வுண்டாம் ஓய்வில்லை செய்நன்றி கொண்ட மகனுக்கு என்று பேசுவான். இப்படி செய்நன்றி அதிகாரத்தில், நடுவினடி அதிகாரத்தில், அடக்கமுடைமை அதிகாரத்தில் அற்புதத்தை சொல்வான். அதாவது யாகாவராயினும் நாகாக்க காவாக்கல் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு என்று பேசுவான். இந்த நாக்கு தான் நமக்கு முதல் எதிரி. எதை அடக்காவிட்டாலும் ஒருவன் தன்னுடைய நாவை அடக்க வேண்டும். ஒருவன் அடிக்கடி கோபப்பட்டு கொண்டே இருந்தால், கடுமையான கோபம், எல்லோரையும் கடுமையான வார்த்தைகளால் சொல்லி விடுவார். தந்தை பார்த்தார், மகனே, உனக்கு கோபம் வருகிற போதெல்லாம் இந்த மரக்கட்டை வாங்கி தந்திருக்கிறேன், ஒரு ஆணி வாங்கி தந்திருக்கிறேன், ஒரு சுத்தியல் வாங்கி தந்திருக்கிறேன். கோபம் வருகிற போதெல்லாம் இந்த மரக்கட்டையில் உன்னுடைய ஆணியை வைத்து சுத்தியலால் அடி என்று சொன்னார். 50 ஆணிகள் கொடுத்திருந்தார். 50 ஆணிகளிலும் 3 நாளில் முடிந்துவிட்டு 50 ஆணியே நான் அடிச்சுட்டேன்ப்பான்றார். அடுத்த நாள் கேட்டார், 4வது நாள் இப்ப என்ன செய்யட்டும்னார். 50 ஆணிகளையும் நீ கட்டையில் அடித்து விட்டாய். ஒவ்வொரு ஒன்று வருகிற கோபத்தின் போதும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆணியை பிடுங்கி எடு என்றார். அதுவும் 2 நாள்லேயே முடிஞ்சிருச்சு. இப்ப என்ன செய்யட்டும்னு கேட்டார். நான் உன்னிடத்துல எப்படி பலகையை தந்தேன், இப்போது எப்படி இருக்கிறது பார்த்தாய, 50 ஓட்டைகள் இருக்கிறது. ஆணியை நீ எடுத்து விடலாம், ஆனால் அழுத்தமான காயங்களை எடுக்க முடியுமா? இதுதான் வள்ளுவன் பேசுகிறான். தீயினால் சுட்டபுண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு என்று பேசுகிறான். இனிமையான வார்த்தைகளை, இதை விட வாழ்க்கைக்கு யார் என்ன சொல்ல முடியும்? இனிமையான வார்த்தைகளை.